Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா ஐந்து நாட்கள் விஜயமாக எதிர்வரும் தை மாதம் நடுப்பகுதியில் சீனாவிற்கு செல்ல இருக்கின்றார். இவருடைய மூன்று நாட்களை கொண்ட இந்திய பயணம் பிரச்சனை இல்லாமல் முடிவடைந்திருக்கின்றது. அதேவேளை ஐந்து நாட்களை கொண்ட பயணம் இந்த மூன்று நாட்களின் பயணத்தை போல அமைந்திருக்குமா என்று இன்று வீரகேசரி வார வெளியீட்டில் ஹரிஹரன் என்பவர் எழுதியிருக்கின்ற கட்டுரையில் கேட்கப்பட்ட கேள்விகளினுடைய சுருக்கமான பார்வையும் அதன் மீதான சர்வதேச கண்ணோட்டமும் இதில் இடம்பெறுகின்றது. முதலாவதாக, இந்தியாவிற்கு சென்ற அனுரகுமார திசநாயக்காவை இந்தியா மிகவும் மென்மையாக நடத்தி இருக்கின்றது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்துடன் ஒரு நல்லுறவை பேணுவதற்காக இலங்கை தமிழர் விவகாரத்தில் இருக்கின்ற பதிமூன்று மாகாண சபை தேர்தல்களை நடத்துவது போன்றவற்றை வெளிப்படையாக பேசாமல் இரண்டு நாடுகளும் அறிக்கையை விடுத்திருப்பதானது இலங்கை அரசாங்கத்திற்கு சங்கடங்களை கொடுக்காத ஒரு நிலையை இந்திய அரசு கையாண்டிருப்பதாக அவர் கூறுகின்றார். அதுபோல சீன அரசும் இலங்கை அரசாங்கத்திற்கு சங்கடங்களை கொடுக்காத, அதாவது இந்தியாவை பகைத்து கொள்ளாத, இந்தியாவினுடைய கோபங்களை சீண்டி பார்க்காத விதமாக சீனா புரிந்து நடக்குமாக இருந்தால் இந்து சமுத்திர பிராந்தியத்தில் இரு பெரும் வல்லரசுகளை கையாள்வதில் இலங்கை அரசாங்கம் சிறப்பான ஒரு இடத்திற்கு நகர முடியும் என்று அவர் கூறுகின்றார். அவருடைய பார்வை சரியானதா, அதனுடைய உள்ளடக்கம் என்ன என்பதை பார்ப்பதே இந்த ஆக்கத்தின் நோக்கமாகும். முதலாவதாக, இலங்கை விவகாரத்தில் கடந்த ஜனாதிபதிகளாகிய கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா ஆகிய இருவரும் ஒன்றொன்றாக எடுத்த இரண்டு முடிவுகள் சீனாவிற்கு பாதகமாக அமைந்திருந்தன. இதனால் இலங்கை நடுநிலையான கொள்கையை கடைபிடிக்கவில்லை என்கின்ற கோபம் சீனாவிற்கு இருப்பதாக அவர் கூறுகின்றார். அந்த இரண்டு விடயங்களும் எதுவென்றால், முதலாவதாக பாக்கு நீரிணை பகுதியில், அதாவது இலங்கையின் வடபுல தீவு பகுதிகளிலே மூன்று தீவுகளை ஆதாரமாக வைத்து கலப்பு மின்சாரத்தை உருவாக்கி வழங்குவதற்கு சீனா திட்டமிட்டிருந்தது. இதை இந்தியா எதிர்த்தது. இந்த திட்டத்தை கோட்டாபய ராஜபக்ச இடைநிறுத்தி இருந்தார். இது சீனாவிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருந்தது. இரண்டாவதாக, சீனாவினுடைய கடலடி ஆய்வு கப்பல் இலங்கையில் ஆய்வுகளை மேற்கொள்வதாக அறிவிக்கப்பட்டு அந்த கப்பல் வந்த பொழுது இந்தியாவினுடைய எதிர்ப்பை தொடர்ந்து அப்போதைய ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் இந்த கப்பலை இந்த ஆண்டு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி வரை வரக்கூடாது என்று தடுத்து வைத்திருந்தார். இந்த பருவம் இப்பொழுது நிறைவடைகின்றது. இருப்பினும் இந்த விவகாரத்திலும் சீனாவிற்கு அதிருப்தி நிலவுகின்றது. இந்த இரண்டு விடயங்களையும் இலங்கைக்கான சீன தூதுவர் ஊடகங்களிடையே பேசுகின்ற பொழுது கூறியதாக அந்த கட்டுரை சுட்டிக்காட்டுகின்றது. கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கா இருவருடைய அரசியல் பாதையை தவிர்த்து இப்போது இருக்கின்ற புதிய அரசு சீன விவகாரத்தில் எத்தகைய எதிர்ப்பான செயல்களையும் செய்யவில்லை. முன்னைய கோட்டாபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்காவினுடைய நிலைப்பாடுகளில் இருந்து மாறுபட்ட ஒரு போக்கில் செல்லுகின்ற இந்த அரசாங்கம் சீன விவகாரத்தில் இவர்களுடைய வெளிநாட்டு கொள்கையை தான் தொடருமா என்பதுதான் சீனாவினுடைய எதிர்பார்ப்பு என்று கருதப்படுகின்றது. ஆனால் இப்போதைய அரசை பொறுத்தவரையில் ரணிலினுடைய கொள்கையை தொடர விரும்பவில்லை. சீனாவினுடைய கடலடி ஆய்வு கப்பல் தொடர்பாக ஒரு குழு ஒன்றை அமைத்து ஆய்வுகளை மேற்கொள்ளும் என்று கூறியிருக்கின்றது. ஆனால் பிரச்சனை என்னவென்றால் இந்த ஆண்டிற்குள் அமைக்கப்படும் என்று கூறப்பட்ட இந்த குழு இப்பொழுது ஆண்டு நிறைவடைய போகின்றது, இன்னமும் அமைக்கப்படவில்லை என்று அவர் கூறுகின்றார். ஆனால் ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி சீனாவிற்கு சென்று அங்கு பேசிய பின்னரே அந்த குழு தேவையா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்பதையும் நம்மால் உய்த்துணர முடிகின்றது. ஆனால் இலங்கை என்பது அணிசேரா கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்று தாம் விரும்புவதாக சீன தூதுவர் கூறுகின்றார். எப்படி என்றால் இந்திய விவகாரத்திலும் சீன விவகாரத்திலும் இலங்கை ஒரு சுதந்திரமான நாடு. எனவே தன்னுடைய சுதந்திரமான நிலைப்பாட்டை தானே துணிகரமாக தற்றுணிவாக எடுக்க வேண்டும் என்று சீனா எதிர்பார்க்கின்றது. இந்தியாவினுடைய அழுத்தங்களுக்கு அடிபணியக்கூடாது என்பதை மறைமுகமாக சீனா சுட்டிக்காட்டுவதாக அவர் தெரிவிக்கின்றார். தாம் கூறுவதைப் போல ஒரு நடுநிலையான போக்கில் இலங்கை செயற்படுமாக இருந்தால் சீனாவின் உதவிகள் உண்டு என்றும் அவர் தெரிவிக்கின்றார். இதற்கு முன்னோடியாக சீனாவினுடைய அதி உயர்மட்ட குழுவாகிய அரசியல் ஆலோசனை தேசிய மட்ட உயர்குழுவினுடைய உபதலைவராக இருக்கின்ற கின் பெயோங் ஸ்ரீலங்கா வந்து ஸ்ரீலங்கா அரசுடன் இதற்கான முன்னோட்ட பேச்சுக்களை நடத்தி சென்றிருக்கின்றார். அத்தருணம் அவர் சீனாவினுடைய கப்பலின் கடல்சார் ஆய்வு தொடர்பாகவும் பேசியிருந்ததாக கூறப்படுகின்றது. சீனா செல்லுகின்ற இலங்கை அரசு இது தொடர்பாக ஒரு தீர்மானத்தை எடுத்தாலும் அதை வெளிப்படையாக பேச முடியாத நிலை இருக்கும் என்றும் அந்த கட்டுரை கூறுகின்றது. சீனாவிற்கு ஆதரவான ஒரு தீர்மானம் எடுத்தால் இந்தியாவினுடைய அழுத்தங்களை சந்திக்க நேரிடும். சீனாவிற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றது. இதை வெளிப்படையாக கூறுங்கள் என்று சொன்னால் இலங்கையை அது நெருக்கடிக்குள் தள்ளும். இலங்கைக்கு இந்தியாவால் வரக்கூடிய நெருக்கடிகளை கவனத்தில் கொண்டு அதை மனதார புரிந்து கொண்டு அப்படியான ஒரு நெருக்கடிக்குள் தள்ளாமல் புத்திபூர்வமான ஒரு நிலைப்பாட்டை சீனா எடுக்குமாக இருந்தால் இலங்கை அரசு எப்படி பதிமூன்றாவது திருத்தம் தொடர்பாக இந்தியா வெளிப்படையாக எதையும் கூறாமல் அந்த விடயத்தை விட்டதன் மூலமாக அவர்களுடைய இலங்கை அரசை சங்கடத்திலிருந்து தப்பிக்க வைத்ததோ அதுபோல சீனாவும் தப்பிக்க வைக்க வேண்டும் என்பது அவருடைய கருத்தாகும். அந்த கட்டுரையாளருடைய விளக்கமாக இருக்கின்றது. ஆனால் இலங்கை விவகாரத்தில் சிறுபான்மை Tamil மக்கள் அதிகாரமற்றவர்கள் தொடர்பாக இந்தியா இலகுவாக தீர்மானத்தை எடுக்கலாம். சீனாவை திருப்திப்படுத்துவதற்காக இந்தியா என்கின்ற தென்னாசிய வல்லரசையும் அதிகாரம் இல்லாத இலங்கை Tamil மக்களையும் ஒரே தராசில் போட முடியாது என்பது இந்த கட்டுரை சுட்டிக்காட்ட தவறிய புள்ளியாக இருக்கின்றது. அதேவேளை பதிமூன்றை பற்றி பேசாது இந்தியா விடுத்தது தனது நலன்களுக்காகத்தான் என்றும் புதுடில்லி அதை தந்திரமாக கையாண்டு தன்னுடைய சுயநலத்திற்காக இலங்கையிடம் சில உத்தரவாதங்களை வாங்குவதற்காக பதிமூன்று விடயத்தையும் மாகாண சபை தேர்தல்களையும் பேசாமல் இந்தியா தவிர்த்திருக்கின்றது என்று கட்டுரையாளர் தன்னுடைய கருத்தை நேர்மையாக முன்வைக்கின்றார். இதனால் கொழும்பு புதுடெல்லிக்கு இடையே ஒரு சாத்தியமான உறவு ஏற்பட்டதாக அந்த கட்டுரை கூறுகின்றது. இதே தந்திரத்தை சீனாவும் கடைபிடிக்குமா, அதுதான் எதிர்பார்ப்பென்றும் அவர் கூறுகின்றார். இந்து சமுத்திரத்தில் இருவரும் வல்லரசுகளை கையாள்வதில் எப்படியான புதிய ஜுனிக்கான ஒரு நடவடிக்கையை இன்றைய sri lanka அரசு கையாளப் போகின்றது என்பதை அவர்கள்தான் கண்டுபிடிக்க வேண்டும். ஏனென்றால் இதற்கு முந்தைய கொள்கைகளிலே பேராசிரியர் ஜி எல் பீரிஸ் இது தொடர்பாக குறிப்பிடுகின்ற பொழுது இந்தியா தனக்கு சார்பான தன்னுடைய நலன்களுக்கான கொள்கைகளை முன்னெடுத்து செல்லலாம், அதில் இலங்கை தலையிடாது. சீனா அதுபோல செல்லலாம், அதில் இலங்கை தலையிடாது. அதுபோல இந்தியா சீனா விவகாரத்தில் இலங்கை தனக்கு லாபமான முடிவுகளை எடுக்கும், அதில் இந்தியா சீனா தலையிடாமல் இருந்தால் சரி என்ற ஒரு ராஜதந்திர கொள்கையை முன்வைத்திருந்தார். ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதில் பலத்த சிக்கல் இருக்கின்றது. எனவே சீனாவினுடைய யோசனை அணிசேரா கொள்கையாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய யோசனை சில விடயங்களை விட்டு கொடுப்பதன் மூலமாக தனக்கு நலன்களை பேணுவதாக இருக்கின்றது. இப்படியான மூன்று வேறுபட்ட முக்கோண நாடகத்திற்கு உள்ளே இப்போதைய ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி என்ன செய்ய போகின்றார் என்பதுதான் அந்த கட்டுரை எழுப்புகின்ற கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் இதே சிக்கல் இன்றைக்கு உலகத்தில் எல்லா சிறிய நாடுகளுக்கும் ஏற்பட்டிருப்பதை மறுக்க முடியாது. உதாரணமாக தைவான் தீவிற்கு உள்ளே இந்தியாவினுடைய ஆய்வு கப்பல் செல்ல சீனா அனுமதிக்குமா என்ற கேள்வி இருக்கத்தான் செய்கின்றது. அதுபோல அமெரிக்கா ரஷ்யா மோதலின் இடையே இன்று எந்த பக்கம் சார்வது என்று தெரியாமல் ஐரோப்பிய நாடுகள் விழிபிதுங்கி நிற்கின்றன. ரஷ்யாவிற்கு ஆதரவாக பேசினால் அமெரிக்காவை இழக்க வேண்டி வரும், அமெரிக்காவிற்கு ஆதரவாக பேசினால் ரஷ்யாவின் எதிர்ப்பை சம்பாதிக்க வேண்டி வரும். அதே நேரம் சீனாவை எதிர்த்தால் சீனாவினுடைய முதலீடும் பெருவர்த்தகமும் பாதிக்கப்படும். இதனால் சிறிய நாடுகள் பெரிய ஆலமரங்களுக்கு கீழே வாழ முடியாத ஒரு உலகத்தை இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வந்தடைந்திருக்கின்றது. சிறிய நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்து இதற்கான ஒரு பொது கொள்கையையும் நிலைப்பாட்டையும் எடுக்காத வரை வல்லரசுகளின் அழுத்தங்களில் இருந்து அவர்கள் தப்பி பிழைப்பது மிக கடினமானது என்பதை இன்றைய ஐரோப்பிய கள நிலவரம் காட்டுகின்றது. அந்த கள நிலவரங்களுடன் இதை ஒப்பிட்டு பார்த்தால் இன்று ஐரோப்பாவில் இருக்கின்ற சிறிய சிறிய நாடுகளுக்கு இருக்கின்ற பிரச்சனை தான் இந்த பிராந்தியத்திலும் இருக்கின்றது. இதை இருபத்தி ஓராம் நூற்றாண்டு எப்படி தீர்க்கப் போகின்றது என்பது சுவாரஸ்யமான கேள்விதான். ஆனால் இந்த பிரச்சனையை தீர்க்கின்ற அலைவரிசை உலக அரங்கில் ஓடுவதை மறுப்பதற்கும் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.